ஹலோ மக்களே, நம்மளோட விஜயும் காவேரியும் நேற்று வந்து லைவ் வந்தாங்க இல்லையா? அதில் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதை வந்து ஒரே தடவை பேசினா வந்து நம்ம மெமரி பவர் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பேசலாம் அப்படின்றத. இன்றைக்கி வந்து காவேரி வந்து நேற்று என்ன சொன்னாங்க, நெத்தியில் வந்து காயத்தோடு இருந்தாங்க இல்லையா? அந்த காயம் வந்து கண்டிப்பாக வந்து தொடருது, கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரமாகவே தொடரும் அப்படிங்கிறதான். ஏன்னா வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு, நெத்தியில் காயத்தோடு இருக்காங்க. இந்த காயம் வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது வந்து இப்போ நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு எபிசோடில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதில் வந்து காவேரிக்கு நெத்தியில் காயத்தோடு இருக்கும்போது அதை விஜய் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, நெற்றியில் காயம் வந்து காவேரி வந்து சிலிப்பாயிட்டாங்க அப்படிங்கிறாரு. அது வந்து அந்த காயத்தை வந்து காயத்துக்கு பின்னாடி கொஞ்சம் நிறைய கொஞ்சம் விஷயம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோணுது. கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது. வீட்டில் வந்து ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னா ஃபேமிலி மொத்தமே இருக்காங்க. அப்போ வந்து இந்த ஆஃபீஸ் சீனே வந்து இன்னைக்கு முடியாது, இன்னும் ஒரு வாரம் ஆகும் அப்படிங்கிறதான். ஆஃபீஸில் வந்து பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அந்த அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் போடுற வாங்கிட்டு அதுக்கு நாளைக்கு தான் சைன் வாங்க போகிறாங்க. நாளைக்கான எபிசோடில் சைன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா காரில் வந்துகிட்டு இருக்கும்போது வந்து காயமாயிருது. அப்புறமா ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறமா வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வர சீன்லாம் ஒரு வாரத்துக்கு கழிச்சு தான் வரும். கண்டிப்பாக விஜய் காவேரிக்கு ஒரு வாரம் ஆயிரும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. ஏன்னா நிறைய ப்ராசஸ் போயிட்டுருக்கு இல்லையா? இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே கனவு கண்டாங்க, அதோட முடிஞ்சிருச்சு. அந்த பக்கம் லைட்டாக வந்து குமரன் கங்காவை காட்டினாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எபிசோடே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து சைன் போடுறது, காவேரி வந்து பயத்தில் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் தொடரும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த இந்த இது வந்து விகாவோட வாரமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது டவுட்டே கிடையாது. கண்டிப்பாக விகாவோட வாரம்தான், அது வந்து செம்மையாக போகும் அப்படின்னு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.